அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விராலிக்காடு சென்னியாண்டவர் கோயில் போயிருந்தோம்ங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து அவனாசி போகிற மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா விராலிக்காடுங்கிற ஊரில் இருக்குதுங்க. தைப்பூச தேர் திருவிழா வர்றதுனால பார்த்தீங்கன்னா சின்ன தேர் ஒன்று பெரிய தேர் ஒன்றுலாம் பராமரிப்பு பணியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்ததுங்க. அதில் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கலைநயத்தோடு செஞ்சுருந்தாங்க. இந்த சென்னியாண்டவர் திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்குதுங்க. இந்த சென்னியாண்டவர் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னாங்க, சென்னியாண்டவர் சன்னதி மட்டும் இல்லாமங்க காசி விஸ்வநாதருங்க, கன்னிமூலை விநாயகருங்க, சுப்பிரமணி, துர்க்கை அம்மனுங்க, நவகிரகம், இப்படி ஏகப்பட்ட சன்னதி இருக்குதுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்காட்டி பயங்கரமான கூட்டம்ங்க. சரி, சுற்றி வந்து கும்பிடலான்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்தில் வந்து முருகன் காட்சி அளிச்சாருங்க. முருகனை கும்பிட்டு போட்டுங்க. பிரகாரத்தை சுற்றி விளான்னு போனோமுங்க. பிரகாரத்தெல்லாம் சுற்றி கும்பிட்டு போட்டுங்க. நவகிரகத்தையும் ஒரு ஒம்பது சுற்றி சுற்றி போட்டுங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் டெக்கரேஷன் வேலை நடந்துட்டு இருந்ததுங்க. அப்புறங்க தைப்பூசம் நம்ம எப்படி கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அசுரனை அழிக்கிறதுக்கு அன்னையிடம் வந்து வீரவேலை வாங்கி முருகன் கையிலேந்தினால் தான் பார்த்தீங்கன்னா தைப்பூசம்ங்க. தமிழ் கடவுளோட முருகப்பெருமானோடங்க முக்கியமான விசேஷத்தில் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வந்து எப்பவுமே முதன்மையானதுங்க. இருபத்தேழு நட்சத்திர மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாவது நட்சத்திரம்ங்க பூசம்ங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு கொண்டாடுறதா தைப்பூசம்ங்க. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்குங்க நம்ம சென்னியாண்டவரோட திருத்தேர் வந்து வலம் வர இருக்குதுங்க. அது சமயம்ங்க எல்லாரும் குடும்பத்தோடு வந்துங்க முருகனோட அருளுக்கு வந்து பாத்திரலாகணுங்க.